நிறைய பேர் நம்ம கம்பெனி ரூம் எப்படி இருக்குன்றத காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இதுதான் நம்ம கம்பெனி ரூமு. கவர்மெண்ட்லேருந்து கரண்ட்டை பிடுங்கிட்டாங்க. இந்த ஜென்ரேட்டர் வச்சு தான் நாலு அஞ்சு நாளாக ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த கிச்சனோட நிலைமையை பாருங்க கொஞ்சம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இது ஒரே ஒரு நாட்டுக்காரங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதுவும் ஒரு காரணம் இந்த இடம் இப்படி இருக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் தண்ணி கொஞ்சம் பிரச்சனைங்க. Because ஆப்போசிட்ல எனக்கு பின்னாடி பாருங்க, புது வீடு கட்டிட்டு இருக்காங்க சவுதிக்காரங்க. அதனால எங்களெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்கெல்லாம் சேர்ந்து சொன்னதால கம்பெனி ரூம் மாத்துறாங்க. கவர்மெண்ட்டும் வந்து ம- காலி பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. அதை காலி பண்ணாதனால கரண்ட்டை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு வாரமா அந்த குட்டி ஜென்ரேட்டரை வச்சு தான் ஓடிட்டு இருக்கு. புதுசாக வாங்கின ஜாக்கெட்டை மாட்டிட்டு கேரளா ஹோட்டலுக்கு போயிட்டு டீயை வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். காலையில எவ்வளோ டிராஃபிக் இருக்கு பாருங்க. ஏழரை மணிக்கெல்லாம் டங்கின்லேருந்து அடுத்த ஆர்டர் எடுத்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலுக்கு டோனட் வச்சிருந்தாங்க. சரி வாங்கி சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு டோனட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம். ரெண்டு பீஸ் வாங்கியிருந்தேன். அப்படியே டெலிவரி கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்கு ஓடி போயிட்டு ஒரு டீயை வாங்கிக்கிட்டேன். அப்படியே ஷவர்மா ஹவுஸுக்குள்ள பூந்துட்டேன். Because பக்கத்தில் தான் இருக்கு. உள்ள போயிட்டு பில்லை காமிக்கணும். பில்லை காமிச்சோடனே நம்பர் காமிச்சோடனே பில்லு கொடுப்பாங்க. பில்லை வாங்கிட்டு அப்படியே ஃபுட்டுக்கு தனி லைன் ஒன்று இருக்கு. அந்த லைன்ல நின்று நம்ம வாங்கிட்டு வரணும். ஃபாஸ்ட் ஃபுட்ல வாங்கின டீயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடிச்சிட்டு அவங்க கூடயே பழம்பொரின்னு கேரளா பாஷையில சொன்னாங்க. அதாவது வாழைக்காய் பஜ்ஜி கொஞ்சம் இனிப்பாவே வித்தியாசமா இருந்துச்சு. அதையும் அங்கே வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு ஆர்டர் வந்துச்சு பாருங்க. பெரிய பில்டிங், இதுல எந்த இடத்துலப்பா கஸ்டமர் இருக்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே அதை டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு மதிய சாப்பாட்டுக்கான டைம் ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் பிரியாணி கொடுத்தாரு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு வச்சிருந்தாரு. சரி ஏன் விடுவான ரெண்டுத்தையும் அடிப்போம் அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாச்சுங்க. ஸோ உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சவுதி அரேபியா வீடியோஸ் பார்க்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரூமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்க.